ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருவெம்பாவை பாடல் பதிமூன்று. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதல் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்பக் கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் அப்படின்னு பதிமூணாவது பாசுரம். இப்படி பாசுரம் நமக்கு சொல்கிறது சொல்லும்போது நமக்கு இந்த பொருள் விளங்காத மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பொருளை கேட்டுட்டு இந்த பாசுரத்தை படிக்கும்போது அப்படி ஒரு ஆனந்தம். எப்படிப்பட்ட பக்தியில் மாணிக்கவாசகர் இதை எழுதியிருக்கார் அப்படின்றது நமக்கு கேட்கும்போதே ஆனந்தமாக இருக்குது. படிக்கும்போது தமிழ் மேலே இன்னும் பற்று வருது. அப்படி இந்த பாசுர இந்த திருப்பா திருவெம்பாவையில் பைங்குவளை கார் கார் மலரால் செங்கமல பைம்போதால் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா குவளையின் கருத்த மலராலும் தாமரையின் சிவந்த மலராலும் சிறிய உடலை உடைய வண்டுகள் செய்யும் ஒலியாலும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வண்டு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? செவந்து இருக்கும், அப்புறம் பிளாக்காக இருக்கும் இல்லையா? அப்போ குவளையோட கருத்த மலர் அது மாதிரியும் தாமரையோட சிவந்த மலராலையும் சிறிய உடல் கொண்ட வண்டுகள் அப்படிங்கிறதான் பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் தங்கர் ம தங்கள் மலம் கழு கழுவுவார் அப்படின்னு வருது. அப்போ அங்கம் குறுகினத்தால் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து அந்த உடலை சிறிய உடலை உடைய வண்டுகள் அவை செய்யும் ஒலியாலும் பின்னும் அரவத்தாலும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ அவை செய்யும் ஒலியாலும். அப்புறம் அப்போ எதுக்காக ரெண்டு மூணு பாசுரமாக பாவையாக பார்த்தோன்னா வண்டுகள் பற்றி சொல்லிகிட்டே இருக்குது. ஏன் வண்டுகளை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னால், பக்தியில் எப்போவுமே வண்டை வந்து சொல்லுவாள். ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த கொசு இந்த வேறு குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய மற்ற இதெல்லாம் இருக்குல்ல, ஈ கொசு எல்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் எந்த பதார்த்தம் கிடைச்சாலும் அது மேலே போய் உட்காந்துரும். ஆனால் இந்த வண்டு இருக்குது தெரியுமோ, அது வந்து மலரை நோக்கி மட்டுமே போகும். அதற்கு ஒன்றுமே சொல்லிக் கொடுக்க வேண்டாம், எப்போவுமே மலரை நோக்கி மட்டுமே போகும். அது மாதிரி பக்தர்கள் எப்போவுமே பகவானோட சிந்தனையிலேயே இருப்பாளே ஒழிய லௌகீக விஷயம் எது கிடைச்சாலும் போய் அதில் இருக்க மாட்டா அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் வண்டை வந்து உதாரணமாக எப்போவுமே சொல்லுவாள். அப்படி வந்து குளையின் கருத்த மலராலும் தாமரையின் சிவந்த மலராலும் சிறிய உடலை உடைய வண்டுகள் செய்யும் ஒலியாலும் அப்படின்னு சொல்லி, அப்புறம் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா தம்முடைய குற்றங்களை, மலம் அப்படின்னா குற்றம், தம்முடைய குற்றங்களை நீங்க நீக்க வேண்டுபவர்கள் வந்து தொழ தொழ தொழும்போது என்ன ஆகிறது, எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் அப்படின்னு வந்திருக்கு. எங்கள் பிராட்டியான சக்தியும் சிவபெரும் சிவபிரான் சிவபெருமானும் எம்பிரான் சிவபெருமானும் இருப்பது போன்ற காட்சியளிக்கும் நீர் நிறைந்த இம்மடுவில் இல்லையா, பொங்கு மடுவில் புகந்து புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப அப்படின்னு இருக்கு. நாம் இப்போ இந்த இது இன்னொரு வரி, இன்னொரு தடவை இந்த வரியை படித்தோன்னா, எங்கள் பிராட்டியான சக்தியும் எம்பிரான் சிவபெருமானும் இருப்பது போல காட்சியளிக்கும் நீர் நிறைந்த இம்மடுவில் பரவி அலைந்து நாம் அணிந்துள்ள சங்குகள் சலசலக்க சிலம்பு அத்துடன் இணைந்து ஒலிக்க மார்பகங்கள் விம்ம அலைந்தாடும் நீரும் விம்மி மேற்பொங்க தாமரை மலர் நிறைந்த இந்நீரில் ஆடுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த நீர் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிற விதமாக இங்கே அவங்கெல்லாம் இருக்கிறது வந்து அந்த சிவபெருமான் சக்தியும் எம்பெருமான் சிவபெருமானும் மாதிரி இந்த நீர்நிலை இந்த மடுவில் அப்படியே பரவி அலைந்து அந்த மாதிரி இருக்கான். அப்போ நம்மளோட சங்குகள்லாம் சலசலக்குது, சிலம்பு அதோடு சேர்ந்து சலசலக்குது, நம்மளோட மார்பகங்கள் வந்து இந்த நீர் ஆடுறதுனால விம்ம அலைத்தாடும் நீரும் விம்மி மேற்பொங்க தாமரை மலர் நிறைந்த இந்நீரில் ஆடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பா திருப்பா திருவெம்பாவையானது அழகாக பக்தியை சொல்லி சொல்கிறது. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக.